இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டு எம்பிக்களில் யார் பெரிய பணக்காரங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க வந்து பதினஞ்சு கோடி ரூபா சொத்து மதிப்பு வச்சதா கணக்கு காட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் திமுகவில் எம்பியாக இருக்கிறாரு. அவருக்கு பதினேழு கோடி ரூபா சொத்து இருக்குன்னு கணக்கு காட்டியிருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாதுரை திருவண்ணாமலை தொகுதியில் நின்று எம்பியாக இருக்கார். இவரும் திமுககாரர் தான். இவருக்கு இருபது கோடி ரூபா சொத்து இருக்குதுன்னு கணக்கு காட்டியிருக்காங்க. இவர் வந்து போன ட்ரிப்பும் எம்பியாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் திருவண்ணாமலை தொகுதியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுசாக பொள்ளாச்சியிலேருந்து ஈஸ்வரசாமின்னு ஒரு எம்பி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இவர் சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்தவர். முப்பத்தி நாலு ரூபா கோடி முப்பத்தி நாலு கோடி சொத்து இருக்குன்னு கணக்கு காட்டியிருக்காரு. அடுத்தது துரை வைகோ, வைகோவுடைய மகன் இவர் திருச்சியில் நின்று ஜெயித்தார். இவர் மதிமுக சேர்ந்தவருக்கு சேர்ந்தவர். இவர் முப்பத்தி நாலு கோடி ரூபா சொத்து இருக்குது. அடுத்தது டிஆர் பாலு, திமுகவுடைய பொருளாளர், மிகப்பெரிய பணக்காரர், திமுககாரர் தான். நாற்பத்தஞ்சு கோடி தான் கணக்கு காட்டியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விஜய் வசந்த், குமரி அனந்தனோட பேரன். இவருக்கு வந்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபா சொத்து இருக்குன்னு கணக்கு காட்டியிருக்காரு. அடுத்து உலக பணக்காரன் ஜெகத் ரட்சகன்ட்டு திமுககாரர், இவர் ஐம்பத்தி மூணு கோடி ரூபா தான் சொத்து காட்டியிருக்கிறாரு. போன ட்ரிப்பும் அரக்கோணத்தில் நின்று ஜெயித்தார். இப்போவும் அங்கே தான் நின்று ஜெயிச்சிருக்கிறாருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கலாநிதி வீராசாமி, இவர் வீராசாமியோட மகன். இவர் அறுபது கோடி ரூபா சொத்து கணக்கு காட்டியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா டிஎன் செல்வ கணபதி, திமுககாரர். இவர் சேலத்தில் நின்று ஜெயிச்ச எம்பி, எழுபத்தஞ்சி கோடி ரூபா சொத்து காட்டியிருக்கிறாரு. போன ஜெயலலிதா பீரியடில் மந்திரியாக இருந்தார் இவர். இப்போ திமுக இருக்கார். அடுத்தது பார்த்திங்கன்னா நவாஸ்கனி, ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை ஏற்று நின்று ஜெயித்தவர், முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர், எழுபத்தஞ்சி கோடி ரூபா சொத்து வாங்கினவர், ப்ரொஃபஷனல் கொரியர் முதலாளி இவர். அடுத்தது பார்த்திங்கன்னா அருண் நேரு, திமுக சேர்ந்தவர், நம்ம தமிழ்நாட்டு மந்திரி நேருவோட மகன், பெரம்பலூர் தொகுதியிலேருந்து ஜெயிச்சார். எண்பத்தோரு கோடி ரூபா சொத்து இருக்குதுன்னு கணக்கு காட்டுறாருங்க. அடுத்தது துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த், வேலூரில் நின்று ஜெயிச்சிருக்காரு. எண்பத்தெட்டு கோடி ரூபா சொத்து வச்சுருக்காரு திமுககாரர். அடுத்தது அண்ணாமலையை தோற்கடித்த கோயம்புத்தூரில் கணபதி ராஜ்குமார், திமுக எண்பத்தெட்டு கோடி ரூபா வச்சுருக்கிறாரு. இவர் பேர் நல்ல பிரபலியம் ஆகி போச்சு இப்போ. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்த்தி சிதம்பரம், சிதம்பரத்துடைய முன்னாள் மத்திய மந்திரி சிதம்பரத்துடைய மகன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், தொண்ணூத்தாறு ரூபா கோடி ரூபா சொத்து காட்டியிருக்கிறாரு. திமுக அடுத்தது பார்த்திங்கனாக்கா கனிமொழி, இவங்க வந்து அறுபது கோடி ரூபா சொத்து வச்சுருக்கிறதா கணக்கு காட்டியிருக்கிறாங்க. இவர் தூத்துக்குடியில் ரெண்டு முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க.